நம்ம மனதார பிறரை கெடுக்கணும்னு நினைக்கக்கூடாது மேடம். இதுதான் உண்மை. நண்பனோட மனைவியை நம்ம தான் அடையணும்னு நினைச்சு செய்யக்கூடிய விஷயம் அது பெரிய பாவமாக பார்க்குறேன். நம்மளுடைய வீட்டில் ஒரு விதவை இருக்காங்க, நம்மளுடைய தங்கச்சியோ இருக்காங்க, அக்காவோ இருக்காங்க, இந்த மாதிரி ஆளை வீட்டில் வச்சுக்கிட்டு நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா அவங்கள சாணாரில் வைக்கிறதும், மாடு குளிப்பாட்ட வைக்கிறதும், வீடை கூட்ட வைக்கிறதும், துடைக்கிறதும், நீங்கள் மட்டும் உங்கள் மனைவியை கூட்டிகிட்டு ஜம்முன்னு பெரிய லெவலில் சினிமாவுக்கு போகிறதும், நீங்கள் ஊர் சுற்றுறதும், ஹோட்டலில் போய் சாப்பிட்றது, இதெல்லாம் நல்ல விஷயமான்னு கேட்டால் பாவத்திலேயே பெரிய பாவம் உங்க வீட்டில் கணவனை இழந்த பெண்ணை கொடுமைப்படுத்துகிற பாவம் தான் மிகப்பெரிய பாவம். பிறரை வந்து நல்லா இருக்காங்க, அவங்க வாழ்க்கையில ஜெயிக்கிறாங்க, நல்ல விஷயத்தை செயல்படுத்துறாங்க. நம்ம வதந்தியை கிளப்பி அவங்கள வந்து பெரிய தவறான விஷயத்துல மாட்டி விடுறது பெரிய தப்பு மேடம். உண்மையிலேயே பாவத்துல தவறான பாவம் இந்த பாவம் மேடம்.
நிச்சயமா சார், கேரக்டர் அசாசினேஷன் அப்படிங்கிறது மிகப்பெரிய கொடுமை. அடுத்தது என்ன சொல்ல போறீங்க?
தன்னுடைய தாய் தந்தையை உணவு போடாமல் சாப்பாடு போடாம தெருவுல நிப்பாட்டினவன் எந்த ஜென்மத்துக்கும் நிச்சயமா அவன் எந்த கங்கையில போய் குளிச்சாலும் நூறு சதவீதம் வாழ்க்கையில எந்த நல்லதுமே நடக்காது மேடம்.
Aanmiga Ula அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கம். செய்த பாவம் நம்மை விட்டு கரைய வேண்டும் என்றால் கங்கை நதியில் நீராட வேண்டும் அப்படின்னு சொல்றாங்களே, இதன் தாத்பரியம் என்ன? இது குறித்த தெளிவான விளக்கங்களை நமக்கு சொல்வதற்காகவே நம்ம கூட இணைந்திருக்காரு ஆண்டாள் வாஸ்துவின் துணை நிறுவனர் திரு கைலை கே கோவிந்த் அவர்கள். வாங்க நேயர்களே, சார் சந்திப்போம். வணக்கம் சார்.
வணக்கம், வாழ்க வளமுடன். திருவே தஞ்சம், திருவரங்கனே தஞ்சம், தஞ்சமடைந்த நம் ராமானுஜரே தஞ்சம், சூடி கொடுத்த சுடகுடி கோதைநாச்சியார் ஸ்ரீ மத்திய விஷ்ணு சித்தாரிய மனோநந்தன கேதவே நந்தநந்தன சுந்தரிய ஹோதாய் நித்தியமங்கலம். ஜெய்ஹிந்த், ஜெய் ஸ்ரீராம்.
சார், பொதுவாகவே நம்ம செஞ்ச பாவம்லாம் கரையணும் அப்படின்னாக்க கங்கை போன்ற புனித நதிகளில் நீராடணும் அப்படின்னு சொல்றாங்க சார். கங்கையில வந்து நம்ம மூழ்கி எழுந்து கொண்டால் நிச்சயமாக karma பாவம் இதெல்லாம் வந்து கரையும்னு சொல்றாங்களே, கொன்னா பாவம் தின்னா போயிடுமா சார்?
உண்மையிலே நீங்கள் கேள்வி நீங்களே, பதிலும் நீங்களே. நீங்களே கேள்வி கேட்டு உங்கள் கேள்வியில் கடைசியாக ஒரு பதிலையும் சொல்லிட்டீங்க. கொன்றா பாவம் தின்றா போகுமான்னு கேட்டீங்க. நம்ம எப்பயுமே மேடம் நம்ம என்ன செய்யணும் அப்படின்னு நினச்சிட்டா, நம்ம போய் கங்கையில் குளிச்சுட்டா புனிதம் அடையுங்கிறது ஒரு பக்கத்து இருந்தாலும் நம்ம மனதார பிறரை கெடுக்கணும்னு நினைக்கக்கூடாது மேடம். இதுதான் உண்மை. அதாவது மனதார பிறரை கூட கெடுக்கணும்னு நினைப்பு எண்ணம் பெரிய தவறான விஷயம் மேடம். இதை விட நான் என்ன தவறான விஷயமா பார்க்குறேன் அப்படின்னா, ஒரு நண்பனோட ச சகஜமாக பேசிக்கிட்டு இருக்கிறப்ப அவருடைய மனைவியை அவருக்கு நினைக்கக்கூடிய மிகப்பெரிய தவறான விஷயம், அது மிகப்பெரிய பாவத்திலையும் பெரிய பாவம் மேடம். அப்போ ஒரு மா நண்பனோட மனைவியை நம்ம தான் அடையணும்னு நினச்சி செய்யக்கூடிய விஷயம் அது பெரிய பாவமாக பார்க்குறேன். நான் பாவத்தை முதல்ல பட்டியலிட்டு சொல்கிறேன் மேடம், அப்புறமேல நம்ம கொன்றா போவோமா தின்றா போவோமான்னு பார்த்துருவோம் madam.
Okay sir, அடுத்தது என்ன சொல்வீங்க சார்?
Okay madam. இப்போ மேடம் நம்ம பெரிய லெவலில் நான் சொல்லக்கூடிய விஷயத்தில் மேடம், நம்மளுடைய வீட்டில் ஒரு விதவை இருக்காங்க, நம்மளுடைய தங்கச்சியோ இருக்காங்க, அக்காவோ இருக்காங்க, இந்த மாதிரி ஆளை வீட்டில் வச்சுக்கிட்டு நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா, நம்ம வந்து மனைவியோட ஜா நல்லா நிம் சூப்பராக இருக்கோம். அப்போ வீட்டில் வேலைக்காரியாக தன்னுடைய அதாவது இறந்த கணவனை இழந்த பெண்ணை வீட்டுக்குள்ளே வச்சுக்கிட்டு அவங்கள சாணாரில் வைக்கிறதும், மாடு குளிப்பாட்ட வைக்கிறதும், வீடை கூட்ட வைக்கிறதும், துடைக்கிறதும், நீங்கள் மட்டும் உங்கள் மனைவியை கூட்டிகிட்டு ஜம்முன்னு பெரிய லெவலில் சினிமாவுக்கு போகிறதும், நீங்கள் ஊர் சுற்றுறதும், ஹோட்டலில் போய் சாப்பிட்றது, இதெல்லாம் நல்ல விஷயமான்னு கேட்டால் பாவத்திலேயே பெரிய பாவம் உங்கள் வீட்டில் கணவனை இழந்த பெண்ணை கொடுமைப்படுத்துகிற பாவம் தான் மிகப்பெரிய பாவம். இப்போ நான் சொல்லக்கூடிய விஷயம் இப்போ மூணு பாவம் சொல்லியிருக்கேன் மேடம்.
நிச்சயமா. நான்காவதாக எதை சொல்வீங்க சார்?
இப்போ மேடம் நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா, ஒரு பெண் இருக்காங்க, ஒரு கணவன் மனைவி இருக்காங்க அப்படின்னா நிச்சயமா அவங்க குழந்தை பேர் இல்லாமல் இருக்காங்க அப்படின்னா அவங்களுடைய சொத்தை நீங்கள் அபகரிக்கிறீங்க அப்படின்னா அது பெரிய பாவத்திலே பாவம், பெரிய பாவம் ஆகும். அப்போ அந்த ஒத்தது ஒத்ததை இருக்கும். அப்போ குழந்தை இல்லாதவங்க சொத்தை நீங்கள் அபகரிச்சிங்கன்னா நிச்சயமா அந்த ஒரு பாவம் உங்களுக்கு சேரும். இதுதான் உண்மையான விஷயம் மேடம்.
ஓகே சார், அடுத்தது எதை சொல்வீங்க சார்?
இப்போ மேடம் நான் சொல்லக்கூடிய விஷயத்துல ஒரு மனநிலை, ஏன் நான் இந்த மாதிரி விஷயம் எல்லாம் துரோகம்னு சொல்லக்கூடிய விஷயம் இல்லை. நம்ம முதலாளிக்கு நல்ல நண்பனா இருக்கணும், உழைப்பாளியா இருக்கணும். முதலாளி இருக்காருன்னா முதலாளிக்கு அவர் கொடுக்கக்கூடிய விஷயத்தை செயல்களை சிறப்பாக செய்யணும்ல, அவரை துரோகம் பண்ணணும், பச்சை துரோகம்னு சொல்லக்கூடிய விஷயம். அப்ப அவர் உழைப்ப உழைப்புல அவருக்கு நிகராக நம்ம போட்டி போட்டு மேலே வரலாம்ல, அவரை ஏமாத்தி அவரை துரோகம் பண்ணி அவரை பணத்தை மோசடி பண்ணி வா நீங்க வாழ்ந்துடலாம்னு நினைச்சா அதுதான் பெரிய பாவம் மேடம்.
ஓகே சார், அடுத்த பாவம் லிஸ்ட்ல எது வரப்போகுது சார்?
இப்போ மேடம் இந்த பாவம்லாம் நான் சொல்லிக்கிட்டே வர்றேன். நான் ஏன் சொல்றேன் அப்படின்னா நம்ம இந்த விஷயங்கள்லாம் செய்யக்கூடாதுதான் மேடம். இப்போ பிறர் வந்து பிறரை வந்து நல்லா இருக்காங்க, அவங்க வாழ்க்கையில ஜெயிக்கிறாங்க, நல்ல விஷயத்தை செயல்படுத்துறாங்க. நம்ம வதந்தியை கிளப்பி அவங்கள வந்து பெரிய தவறான விஷயத்துல மாட்டி விடுறது பெரிய தப்பு மேடம். அப்ப இந்த மாதிரி செயல்களை நம்ம என்னைக்குமே எந்த காலத்திலையும் நம்ம செய்யக்கூடாது மேடம். அப்ப நல்லா இருக்காங்கன்னா நல்லா இருக்காங்கன்னு சொல்லுவேன், வதந்தியை கிளப்பி விடுற விஷயம் தவறு. இப்போ ஒரு பெண் நல்லா இருக்கா, அந்த பெண் அவனோட பேசிட்டு இருக்கிறத வச்சு அவ தப்பானவன் சித்தரிச்சு அவங்க கணவன்கிட்ட மாட்டி விடுறீங்கன்னு வச்சுங்க, அது ஒரு பெரிய கொடூரமா நினைக்கிறேன். உண்மையிலேயே பாவத்துல தவறான பாவம் இந்த பாவம் மேடம்.
நிச்சயமா சார், கேரக்டர் அசாசினேஷன் அப்படிங்கிறது மிகப்பெரிய கொடுமை. அடுத்தது என்ன சொல்ல போறீங்க?
இப்ப மேடம் நான் துரோகத்தை சொன்னேன், இப்ப இந்த விஷயத்த சொல்றேன். இப்ப ஒருத்தர்கிட்ட பணத்தை வாங்குறீங்க, எப்படி பணம் வாங்குறீங்கன்னா நீங்க பணம் கேட்கல உங்க வீட்டுல உடல்நிலை யாருக்கோ சரியில்லை அப்படிங்கிறதுக்காக பணம் கேட்குறீங்க, இல்லை கல்வி உதவிக்காக நீங்க பணம் கேட்குறீங்க, சரி ஒரு வீடு கட்டுறதுக்கு பணம் கேட்குறீங்க. அவரும் உங்களை நம்பி பணத்தை கொடுத்துட்றாரு. பணத்தை கொடுத்ததுக்கப்புறம் அவரு பணம் கேட்கல, நீங்க ரெட்டனா கால் போட்டுட்டு இந்தா தரட்டுமா, இந்தா தரேன் பாரு, இந்தா நான் பார்த்துக்கிறேன் பாரு, என்னை எடுத்துருவியா போயிருவியா வந்துருவியான்னு பேசி ஏமாத்துறீங்கன்னா நிச்சயமா அது பெரிய பாவம். இந்த பாவம் பயங்கரமான பாவம் மேடம்.
எஸ் சார், நிச்சயமா அது வந்து கொடுத்தவங்களுடைய மனசு எவ்வளவு வேதனைப்படும் இல்லைங்களா சார்? அது நிச்சயமா செய்யவே கூடாது.
அதாவது மேடம் நம்ம உடல்நிலை சரியில்லை, நம்ம வீட்டில் குடும்பத்தில் உடல்நிலை சரியில்லை, திடீர்னு அந்த நேரத்துக்காக அவர்கிட்ட பணம் கேட்கல பார்த்தீங்கன்னா அப்படியே கெஞ்சுவார்.
அந்த பணத்தை அக்கௌண்ட்ல வந்ததுக்கு அப்புறம் இவர் மிஞ்சுவார் பாருங்க மேடம். அந்த மிஞ்சுற வாழ்க்கை, பிள்ளைங்களுக்கு ஸ்கூல் ஃபீஸ் கட்டலைங்கிறதுக்கு கேட்குற வாழ்க்கைக்கும், வீடு கட்டலைங்கிற நம்ம தேவைக்கு கேட்கும் பொழுது ஒரு விஷயம், நம்ம எப்படி வாங்கணுமோ அது மாதிரி அவங்கள்ட்ட பணத்தை ஏமாத்தாம மரியாதையா பணம் கொடுக்கறது தான் சிறப்பான விஷயம் மேடம். இதுதான் உண்மையான விஷயம் மேடம்.
நிச்சயமா சிந்திக்க வைக்கக்கூடிய தெளிவான விளக்கம் கொடுத்தீங்க சார். அடுத்தது என்ன சொல்ல போறீங்க?
இப்ப மேடம் இன்னொரு பாவம், பெரிய பாவம் இருக்கு மேடம்.
எது?
என்ன பாவம் பண்ணா மீட்டர் வட்டிக்கு விடுறது மேடம். இப்ப அந்த ஒரு வட்டி ரெண்டு வட்டி வியாபாரம் எல்லாம் போயிடுச்சு மேடம். இப்ப மீட்டர் வட்டி மேடம், திடீர்னு கேட்குறீங்க அப்படின்னா மீட்டர் வட்டி பத்து வட்டி போறது, இருபது வட்டி போறது, இந்த வட்டியெல்லாம் போட்டா சரியா இருக்குமான்னு பார்த்தா நிச்சயமா சரியா இருக்காது. உங்களுடைய வம்சாவளியை இது நிச்சயமா கை வைக்கும். இதுதான் உண்மை. பாவத்தில் நம்ம யாருக்கு நான் சொத்து சேர்க்கணும்னா நம்ம வம்சாவளிக்கு தான். அப்ப வம்சாவளிக்கு நீங்க கர்மத்தை வச்சுட்டு போறீங்க. இதுதான் உண்மையான விஷயம். இந்த மாதிரி கந்து வட்டி மீட்டர் வட்டி விடுற வேலை வச்சுக்காதீங்க. திடீர் பணக்காரன் ஆகணும், நான் ஷேர் மார்க்கெட்ல போட்டால் எனக்கு பணம் பயங்கரமா சேரும், கோல்டு காயின் பிட்காயின் வாங்கினா நான் பெரிய லெவலில் ஆயிடுவேன் அப்படின்னு நினைச்சா அம்புட்டும் தோத்துருவீங்க. இது உண்மையான விஷயம். இது வந்து பிறர் உழைப்பை நான் நம்மளுடைய உழைப்பை நம்ம பிறரை ஏமாத்தணும்னு நினைச்சா நிச்சயமா நீங்க ஏமாந்தி போறீங்க. இதுதான் பெரிய பாவம் மேடம்.
நிச்சயமா சார். அடுத்தது என்ன சொல்ல போறீங்க?
உண்மையிலே எல்லா பாவமும் வேணா நீங்க செஞ்சுக்க மேடம், நான் தப்பே சொல்ல மாட்டேன் மேடம். ஆனா ஒரு மனிதன் தன்னுடைய தாய் தந்தையை உணவு போடாமல் சாப்பாடு போடாம தெருவுல நிப்பாட்டினவன் எந்த ஜென்மத்துக்கும் நிச்சயமா அவன் எந்த கங்கையில போய் குளிச்சாலும் நூறு சதவீதம் வாழ்க்கையில எந்த நல்லதுமே நடக்காது மேடம். அவன் வீடு கட்டி வீட்டுக்கு வைக்கிற பேரு அன்னை இல்லம், அவனுடைய அன்னை இருப்பதோ அனாதை இல்லம். அப்ப இந்த விஷயத்தை யார் ஒரு மனிதன் செஞ்சாலும், நீங்க எவ்வளவு பெரிய பாவம் செஞ்சாலும் எல்லாமே நீங்க கங்கையில போனா சரியா போயிடும். ஆனா ஒரு பெத்த தாய் தந்தைக்கு நீங்க சாப்பாடு போடாம நீங்க ஏமாத்துனீங்க, உங்க அம்மா அப்பாவுக்கு உங்க மனைவி பேச்சை கேட்டுட்டு உங்க அம்மா அப்பாவை ஏமாத்துறீங்க, இல்ல உங்க மனைவியும் சந்தோஷமா இருக்காங்க, உங்க மனைவி நீங்க ஃபாரினுக்கு உங்க மனைவியை கூட்டிட்டு போறீங்க, இங்க உங்க அப்பா அம்மா விட்டுட்டு ஏமாத்திட்டு பணம் கொடுக்காம நீங்க போனீங்க, சாப்பாடு போடாம ஹோம்ல சேர்த்தீங்க அப்படின்னா நீங்க டோட்டல் அவுட்டு. இப்ப நீங்க என்ன செய்யறீங்க? எங்க போய் நீங்க எந்த பெரிய புண்ணிய நதியில போய் நீங்க ஸ்தானம் பண்ணாலும் பெத்த தாய் தந்தைக்கு நீங்க சோறு போடலைன்னா ஒரு காலத்திலையும் நீங்க ஒரு ஜென்மத்துக்கு, ஆனால் இதே விஷயம் உங்க குழந்தை உங்களை செய்ய வைக்கும். அப்ப நீங்க என்ன விதைத்தீங்களோ அதுதான் கிடைக்கும். லைக் அட்ராக்ட் லைக், அதுதான் உண்மை. அப்ப ஒத்தது ஒத்ததை ஈர்க்கும். இன்னைக்கு நீங்க உங்க அப்பா அம்மாவுக்கு செய்யற விஷயம் நாளைக்கு நிச்சயமா உங்க குழந்தை உங்களை நடுத்தருவில் நிப்பாட்டி சாவடிச்சு போடுவான். இது நான் உண்மையா சொல்றேன். ஒவ்வொரு பெத்த தாய் தந்தைக்கு நிச்சயமா நம்ம சாப்பாடு போடணும், மருத்துவ செலவுனா உதவிக்கு பணம் கொடுக்கணும், கஷ்டம்னா உதவுறவன் தான் மனிதன். மனித நேயம். எல்லாத்துக்கும் ஐந்தறிவு படைச்சு நமக்கு ஆறு அறிவு ஏன் படைச்சானா, நம்ம பெத்த தாய் தந்தையை எங்கேயுமே விட்டுறக்கூடாதுங்கிற ஒத்த விஷயத்துக்காக சொல்றேன். நீங்க எந்த இடத்துக்கு போனாலும் உங்க பாவம் போகுதுன்னா, உங்க அப்பா அம்மாவுக்கு சாப்பாடு போடலன்னா எங்கே போனாலும் உங்களுக்கு பாவம் போகாதுங்கிற உண்மையான பதிவை நான் பதிவிடுறேன். இதுதான் உண்மையான விஷயம் மேடம்.
நிச்சயமா சார். இது சொல்லும்போது எனக்கு ஒரு குட்டி கதை மட்டும் ஞாபகத்துக்கு வருது சார். வித் your permission அதை சொல்றேன் சார்.
சொல்லுங்க மேடம்.
ஒரு ஒரு பையன் வந்து என்ன பண்ணனா, அவங்க அம்மாவை வந்து ஆள் ஒசரத்திற்கு ஒரு ஜாடிக்குள்ள போட்டு மூடிட்டானா.
சரிங்க மேடம்.
எந்த சாப்பாடே போடல, எதுவுமே பண்ணல. அவங்க வந்து பிறருடைய சொற்பேச்சை கேட்டு அவங்க அம்மாவை வந்து அதுக்குள்ள போட்டு மூடிடுறா. ஒவ்வொரு நாளும் என்ன பண்றாங்கன்னா, அந்த ஜாடியை திறந்து திறந்து பாக்குறாங்களா, அவங்க அம்மா உயிரோட இருக்காங்களா போயிட்டாங்களா அப்படின்னு. அவங்க அம்மா வந்து கண்ணீர் விட்டு கதறி அழறாங்களா ஜாடிக்குள்ளேந்து. இந்த பையனுக்கு ஒரே டவுட் ஆயிடுச்சு, ஏன் நம்ம அம்மா இப்படி அழறாங்க, ஏம்மா உனக்கு ஏதாவது பசிக்குது, அந்த அந்த இது நினைச்சு நீ அழறியா, உனக்கு எதனால அழற அப்படின்னு கேட்கும்போது அந்த தாய் சொன்னாலா, அட போடா, இன்னைக்கு வந்து நீ செய்யறத உன் பையன் அங்க நின்னு பாத்துட்டு இருக்கான், நாளைக்கு உன்னை இதே மாதிரி ஜாடிக்குள்ள வச்சு அவன் மூடும் போது என்னால பசியும் வலியும் தாங்க முடியும்டா, நான் பெத்த மகனே, உன்னால பசியும் வலியும் தாங்க முடியாதே, உன்னை நினைத்து தானடா நான் அழுகிறேன் அப்படின்னு சொல்லி கண்ணீர் மல்க அந்த தாய் சொன்னாலாம்.
Super madam.
அதனால மாதா பிதா, அதுக்கப்புறம் குரு, அதுக்கப்புறம் தாங்க தெய்வம். மனசுல ஒரு நிமிஷம் நினைச்சு பாருங்க. அற்புதமான விளக்கம் சார். அடுத்தது என்ன சொல்ல போறீங்க?
அதனால மேடம் நம்ம என்ன சொல்றோம்னா, பெத்த தாய் தந்தைக்கு நிச்சயமா நம்ம சாப்பாடு போடணும். கணவன் மனைவி உறவும் சிறப்பாக இருக்கணும். மாமனார் மாமியாரையும் பார்த்துக்கணும். நான் தவறாக சொல்லலை. மாமனார் மாமியாரை பார்த்துக்கிற மாதிரியே தாய் தந்தையும் பார்த்துக்கணும். தாய் தந்தையை பார்த்துக்கிற மாதிரியே நம்ம மனைவியும் பார்த்துக்கணும், குழந்தைகளையும் பார்த்துக்கணும். நல்லதை பிறருக்கு பண்ணும்பொழுது நம்ம வாழ்க்கை அற்புதமாக இருக்கும், ஆனந்தமாக இருக்கும். என்றைக்குமே அப்பா அம்மா இல்லாத குழந்தைகளுக்கு நீங்கள் எவ்வளோ உதவி பண்ண முடியுமோ பண்ணுங்க. பெரிய மாற்றத்தை உருவாக்கும், வெற்றியை உருவாக்கும். நம்ம என்ன விதைக்கிறோமோ அதுதான் கிடைக்கும். நிச்சயமாக பிறருக்கு நம்ம உதவி புரியும் பொழுது நூறு சதவீதம் நமக்கு நல்லதே நடக்கும். அப்போ கங்கை போனால் பாவம் தீருமானா நிச்சயமாக தீரும். நல்ல விஷயத்தை செஞ்சு தவறான சின்ன சின்ன விஷயம் பண்ணால் தீரும். இந்த பெரிய விஷயத்தை பண்ணிட்டு எங்கே போய் நீங்கள் புனித நீராடினாலும் கிடைக்காது. உண்மையிலே இந்து மதத்தில் சிறப்பான விஷயம் தான். கங்கைக்கு மிகப்பெரிய புனிதத்தன்மை உண்டு, இல்லைன்னு நான் சொல்லலை. ஆனால் உங்கள் தாய் தந்தையரை நீங்கள் முதல்ல மதிக்க கற்றுக்குங்க. தாய் தந்தையர் தான் முதல் தெய்வமே. அதற்கப்புறம் தான் நீங்கள் தாய் தந்தை இல்லைன்னா நீங்கள் எப்படி வந்திருப்பீங்க? இதை ஒரு நிமிஷம் யோசனை பண்ணி பார்க்கணும். இன்னைக்கு அப்பா வந்து என்னை சரியா வளர்க்கல, அம்மா சரியா வளர்க்கல, எனக்கு அப்பா பணம் கொடுக்கல, அம்மா வந்து என்னை கவனிக்கலன்னு சொல்றதெல்லாம் ஆயிரம் பக்கத்து இருந்தாலும் உங்களை உருவாக்கி மனிதனாக இன்னைக்கு பூமியில நடக்க விட்டது உங்க தாய் தந்தை தான். அப்ப என்னைக்குமே தாயும் தந்தையும் மறந்தவன் எந்த விஷயத்துக்கு எங்க போனாலும் அவன் தவறு தான் ஏற்படுத்தும். அதனால நான் நல்ல பதிவு பண்றேன். நீங்க நிச்சயமா மிகப்பெரிய மாற்றத்தை உருவாங்க. இது மாதிரி நீங்க விட்டுட்டா கூடயும், ஒரு ஹோம்ல விட்டுட்டா கூடயும் நீங்க நிச்சயமா உங்க அம்மாவை கூப்பிட்டு வச்சு உங்க வீட்டில் வச்சு சாப்பாடு போடுங்க. பெரிய மாற்றம். ஒவ்வொரு இடங்களையும் ஒவ்வொருத்தரும் காத்தலங்காட்டி இன்னைக்கு நான் பார்த்தேன், ஒரு ரயில்வே ஸ்டேஷன்ல வயசான ஒரு அவரை போய் அந்த வீட்டை விட்டு விட்டுட்டாங்களே ரொம்ப வருத்தம். இன்னைக்கு உண்மையிலே சொல்கிறேன், இதெல்லாம் வந்து நம்ம செய்யணும். நம்ம என்ன வேணாலும் பண்ணலாம். பெத்த தாய்தல் இன்னைக்கு எங்கள் நான் வந்து எங்கள் அப்பாவும் அம்மாவையும் நான் இன்னை வரைக்கும் நான் பார்த்துக்கிட்டு தான் இருக்கேன். இதுதான் உண்மை. யாராக இருந்தாலும் அப்படி தான் இருக்கணும். பெற்றவங்க வயசுல பெரியவங்க ஏதாவது சொல்ல தான் செய்வாங்க பெரியவங்க. ஆனால் நம்ம தான் அனுசரித்து போகணும். நமக்கு வயசு இருக்குல்ல, அவங்க வயசானவங்க எது சொன்னாலும் இந்த காதில் வாங்கி தன்னுடைய மனைவியை கேட்காதீங்க, மனைவி சொல்றதையும் இந்த காதில் வாங்கிக்கிங்க, தாய் தந்தைகிட்ட சொல்லாதீங்க. அப்போ ஈகோங்கிற விஷயத்தை மறந்துட்டு எல்லாருமே ஒத்துமையாக வழி நடத்த போங்க. அதுதான் பெரிய மாற்றம், அதுதான் பெரிய வெற்றி. கங்கைக்கு போனால் பாவம் போகும், இல்லைன்னு நான் சொல்லலை. ஆனால் உங்கள் தாய் தந்தைக்கு சாப்பாடு போடலைன்னா நிச்சயமாக பாவம் போகாது. இதுதான் உண்மை. பாவத்திலே மோசமான பாவம் தாய் தந்தைக்கு சாப்பாடு போடாதது தான்.
நிச்சயமா இந்த மாதிரியான பாவ செயல்லாம் செய்யாம அடுத்தவங்களுக்கு உதவி செய்து, குறிப்பாக நம்மை ஈன்ற அன்னையையும் நமக்கு அறிவை ஊட்டிய தந்தையையும் வந்து நம்ம பேணி பாதுகாத்தாலே ரொம்ப சிறப்பான வாழ்க்கையை நம்மால வாழ முடியும். குறிப்பாக கங்கை, காவிரி, வைகை எந்த புனித நீரில் போய் நீராடினாலும் கிடைக்காத அந்த புனிதத்துவம் இப்படிப்பட்ட அற்புதமான வாழ்க்கையை வாழும்போது உங்களுக்கு கிடைக்கும் அப்படிங்கறத நிதர்சனமான உண்மை. தெளிவான விளக்கங்கள் எங்களுக்காகவே பகிர்ந்துக்கிட்டீங்க சார், மிக்க நன்றி.
இது போன்ற பயனுள்ள தகவலை நீங்கள் அனைவரும் பயனுள்ளதாக்கி இந்த பயனுள்ள அரிய தகவலை கொடுத்தது பிரபந்தருக்கு நன்றி. வீரவேல் வெற்றிவேல், சர்வம் கிருஷ்ணார்ப்பணம். ஜெய் ஸ்ரீராம். மரம் நடுவோம், மழை பெறுவோம், மழை நீரை சேகரிப்போம், இயற்கையோடு இணைந்து வாழ்வோம். பாரத் மாதாக்கு ஜெய். ஜெய்ஹிந்த், ஜெய் ஸ்ரீராம்.
என்னங்க எவ்வளவு தெளிவான விளக்கங்கள் சார் நமக்காகவே சொன்னார் இல்லையா? இதே மாதிரி அடுத்த நிகழ்ச்சியில வேற ஒரு அற்புதமான தலைப்போட நானும் சார் சேர்ந்து வந்து உங்களை சந்திக்கிறோம். அதுவரை எங்களுடனேயே இணைந்திருங்கள், மகிழ்ந்திருங்கள்.